Astro TV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு குரோதி வருடம் ஆடி மாதம் பதினாறாம் தேதி முதல் ஆவணி மாதம் பதினைந்தாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை. கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்குள்ள சூரியன் புதன், இரண்டாம் இடத்துல சுக்கிரன், மூன்றாம் இடத்துல கேது, எட்டாம் இடத்துல சனி, ஒன்பதாம் இடத்துல ராகு, பதினோராம் இடத்துல குரு செவ்வாய் சஞ்சரிக்கிறார்கள். அதே போல இந்த மாத கிரக பெயர்ச்சிகளை பார்த்தோம்னா ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வார். ஆகஸ்ட் பதினேழாம் தேதி முதல் பாருங்க சூரிய ராசிக்கு இரண்டாம் இடத்துல ஆட்சி நிலையில சஞ்சாரம் செய்திருக்கிறார். அதே ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிரன் மூன்றாம் இடத்துலையும், ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துலையும் சஞ்சாரம் செய்வார்கள். இதான் பார்த்தீங்கன்னா இந்த மாத கிரக பெயர்ச்சிகள். இப்போ கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்? கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் தற்போது அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் வரையும் கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி காலம். பொதுவாக அஷ்டம சனி காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயத்துலையும் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும். ஏன் அப்படின்னா சனி பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால கண்களில் ஏதாவது பிரச்சனை, பற்களில் பிரச்சனை, பேச்சில் பிரச்சனை, பாருங்கள் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே பேச்சினால பிரச்சனை, இது போன்ற சில பிரச்சனைகள் வரும். முக்கியமாக கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் எந்த ஒரு காரணத்திற்காகவும் முன்பணம் கொடுப்பதை தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும் போதெல்லாம் ரொம்ப விழிப்பாக போகணுங்க. அஷ்டம சனி காலகட்டத்தில் தான் நிறைய பேருக்கு உடம்புல அடிபடக்கூடிய சூழ்நிலை, உடம்புல ஏதாவது ஊனம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை நிறைய பேருக்கு வரும். அதனால் அஷ்டம சனி காலகட்டத்தில் வாகன விஷயத்தில் ரொம்ப விழிப்பு தேவை. ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னா மேல் அதிகாரிகளை பகைத்து கொள்ளக்கூடாது. அஷ்டம சனி காலகட்டத்தில் இடமாற்றங்கள்லாம் ஆகாதுங்க. இப்போ நீங்கள் எந்த தொழில் பார்க்குறீங்களோ அதே தொழிலில் நீடித்திருப்பது நல்லது. நீங்கள் ஒரு வியாபாரம் பண்ணுறீங்கன்னா அந்த தொழிலை தொடர்ந்து செய்வது நல்லது. இந்த அஷ்டம சனி முடிகிற வரையுமே. இந்த காலகட்டத்தில் தொழிலை விரிவுபடுத்துறது, தொழிலை வேறு இடத்துக்கு மாற்றுறதெல்லாம் ஒரு பெரிய சிறப்பு அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ உங்கள் பாருங்கள், உங்கள் பிள்ளைகளே பாருங்கள், அஷ்டம சனி காலகட்டத்தில் உங்கள் பேச்சை கேட்க மாட்டாங்க. இந்த படிப்புலலாம் கடகராசி மாணவ மாணவியர்களுக்கெல்லாம் படிப்பில் பாருங்கள் ஒரு பெரிய ஒரு நாட்டம் ஒரு வருஷத்துக்கு இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு தான் அந்த அஷ்டம சனி குறையுதுங்க. அது வரையும் பாருங்க படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் படிப்பில் ஒரு முழு கவனம் செலுத்தணும். இல்லைன்னா படிப்பில் உங்களுக்கு மார்க் குறைவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அஷ்டம சனி காலகட்டத்தில் எதுலேயும் கொஞ்சம் உஷாராக இருந்தால் நம்ம வரக்கூடிய பாதிப்புகளை குறைக்க முடியும், தவிர்க்க முடியும்.
மேலும் பாருங்கள், குரு பகவான் லாபஸ்தானத்தில் வலுவாக இருக்கிறார். இப்போ ஒரு திருமண ஏற்பாடு பண்ணுறீங்க, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறப்பு உண்டு. அஷ்டமசனி காலம் உங்களுக்கு இருந்தாலும் குரு பகவான் சாதகமான இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். இந்த காலகட்டத்தில் நல்ல தசாபுத்திகள் நடைமுறையில் இருந்தால் பாருங்கள், கடகராசிக்காரர்களுக்கு திருமண ஏற்பாடுகள் செய்யலாம். ஏன் அப்படின்னா குரு பகவான் சாதகமான இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கும்போது பாருங்கள், குரு புத்திரக்காரகன், பிள்ளைகள் வழியில் உங்களுக்கு சுபகாரியங்கள் சுப செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். உங்களுடைய பிள்ளைகள் எங்கேயாவது தூரத்தில் போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் கொடுக்கும். அப்போ புத்திரக்காரகன் குரு லாபஸ்தானத்தில் இருப்பது சிறப்பு. மேலும் பாருங்கள், சூரியன் இந்த மாதம் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வரையும் ராசிக்குள்ளே இருக்கிறார். சூரியன் வந்து பாருங்கள் ஒரு பிரகாசமான கிரகம், ஒரு ஒளி கிரகம். அவர் ராசிக்குள்ளே இருக்கிறார் இந்த மாதம். அப்போ உங்களுக்கு ஒரு பேரு புகழ் எல்லாம் உண்டாவதற்கு வாய்ப்பு உண்டு. உங்கள் உங்களுக்கு ஒரு தொழில் ரீதியாக பாருங்கள், ஒரு உத்தியோக விஷயத்தெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வரையும் சூரியன் ராசிக்குள்ளே இருப்பது உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. சூரியன் வந்து ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு போகிறார். ஆகஸ்ட் பதினேழாம் தேதிக்கு பிறகு இரண்டாம் அதிபதி சூரியன் இரண்டாம் இடத்திலே அமர இருக்கிறார். இந்த காலம் பாருங்க, ஒரு சிலருக்கு புது வேலை கிடைக்கும். ஒரு வேலைக்காக காத்திருக்கீங்க, ஒரு கம்பெனி வேலைக்காக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா ரெண்டாம் ஆதி சூரியனும் எட்டாம் ஆதி சனியும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. இந்த ரெண்டாம் ஆதியும் எட்டாம் ஆதியும் பார்த்து கொள்வது பார்த்திங்கன்னா எதிர்பாராத பணவரவு உண்டு. இந்த மாத சம்பளம் வாங்கக்கூடிய அமைப்பு இதெல்லாம் கொடுக்கும். அப்போ ஆகஸ்ட் பதினேழு தேதிக்கு பிறகு கடகராசிக்காரர்களுக்கு புது வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சுக்கிரனும் பாருங்க ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். இந்த ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலிருந்து சுக்கிரன் பாருங்க ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருப்பதும் பார்த்தீங்கன்னா பணப்புழக்கத்தை கொடுக்கும். சுக்கிரன் வந்து கடகராசிக்காரர்களுக்கு நாலுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி. சுக்கிரன் வீட்டில் குரு இருக்கிறார். சுக்கிரன் வீட்டில் பிரம்மாண்ட குரு இருந்து அந்த குரு அவன் அந்த வீட்டுடைய சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் இருப்பதனால பணம் சார்ந்த விஷயத்தில் பாருங்க அதிர்ஷ்டம் உண்டு. வராத பணமெல்லாம் வந்து சேரும். இந்த மாதம் கடகராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத பண வரவெல்லாம் அந்த மாதம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையும். ஏன்னா குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் சுபக்கிரகம் சஞ்சாரம் செய்வதனால அவர் லாபாதிபதிங்கிறதுனால உங்களுக்கு குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையும். ஒரு சொந்தமாக தொழில் செய்கிறீங்க, உங்களுக்கு பாருங்கள் நல்ல பணப்புழக்கத்தை கொடுக்கும். இந்த மாதம் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வரையும் சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருக்கிற வரையும் பாருங்கள் காசு பணத்தை பார்க்க முடியும். பாருங்கள், ஒரு சில காரியங்களை நீங்கள் பேசி தீர்க்க முடியும். ஏன்னா சுக்கிரன் குரு அமர்ந்த வீட்டுக்குரிய சுக்கிரன் தனஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ குடும்ப விஷயத்தில் முன்னேற்றம், பேச்சினால் பார்த்தீங்கன்னா யோகம், அதேமாதிரி பண வரவுல நல்ல ஒரு திருப்தி, இதெல்லாம் உங்களுக்கு சுக்கிரன் ரெண்டாம் இடத்துலேருந்து கொடுப்பார். சுக்கிரன் வீட்டில் குரு இருப்பது ஒரு அதிர்ஷ்டம்.
அப்போ சுக்கிரன் உங்களுக்கு சாதகமான இடத்துல சஞ்சாரம் செய்கிறார், அது ஒரு பெரிய சிறப்பு. இந்த மாதம் சூரியனும் சனியும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க, அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே போல் புதன் பகவான் பாருங்கள், இந்த மாதம் முழுவதும் ராசிக்குள்ளே தான் இருப்பார். புதன் வந்து மூன்றுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதி. மூன்றாம் அதிபதி ராசிக்குள்ளே இருக்கும்போது கம்ப்யூட்டர் துறையில் இருப்பவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். ஒரு தகவல் தொடர்பு சார்ந்த துறையில் இருப்பவங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். புதன் வந்து ராசிக்குள்ளே இருப்பது கடகராசிக்காரர்களுக்கு. அதே போல் செவ்வாய் பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு முதல் தர யோகாதிபதி. செவ்வாய் வந்து பதினோராம் இடத்துல இருக்கிறார். அதாவது ஐந்தாம் அதிபதி செவ்வாய் வந்து குருவை நோக்கி பயணிக்கிறார். நீண்ட காலம் குழந்தை பாக்கியம்னார்களுக்கு இந்த மாதத்திலேருந்து குழந்தை இருக்கும். ஏன் அப்படின்னா ஐந்தாம் அதிபதி புத்திரஸ்தானாதிபதி புத்திரக்காரகன் குருவோடு சேர்ந்து பயணிக்கிறார். அப்போ குழந்தை பாக்கியம்னார்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். அதே போல் பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனை வந்தால் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஏன் அப்படின்னா ஐந்தாம் அதிபதி குருவை நோக்கி பயணிப்பதனால நல்ல ஒரு தெளிவாக இருப்பீங்க கடகராசிக்காரர்கள். இந்த மாதம் எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியாக இருக்கும். உங்களுடைய திட்டங்கள் பாருங்க பலிதமாகும். உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும். இந்த மாதம் ஐந்தாம் அதிபதி குருவை நோக்கி பயணிப்பது. அதே போல் பத்தாம் அதிபதி குருவை நோக்கி போறார். அப்போ உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒரு இணக்கம் ஏற்படும். மேல் அதிகாரிகள் பாராட்டு கிடைக்கும். உத்தியோக ரீதியாகவும் அதிர்ஷ்டம். ஒரு சிலருக்கு நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். ஏன் அப்படின்னா பத்தாம் அதிபதி குருவை நோக்கி பயணிக்கிறார். அப்போ வேலையில் இருந்த இடர்பாடுகள் நீங்கும். உங்களுக்கு உத்தியோகத்தில் டார்ச்சர் கொடுத்தவங்க விலகுவார்கள் இந்த காலகட்டத்தில். அதெல்லாம் ஒரு பெரிய சிறப்பு அப்படின்னு சொல்ல முடியும். இந்த மாதம் பாருங்கள், உங்களுக்கு ஐந்துக்கும் பத்துக்கும் அதிபதியாக உள்ள செவ்வாய் குருவை நோக்கி பயணிப்பது சிறப்பு. சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வதும் இந்த மாதம் ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு நிலை. ஏன் அப்படின்னா சுக்கிரன் வீட்டில் குரு இருப்பதனால அந்த குரு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது நல்ல பணப்புழக்கம், நல்ல பேச்சாற்றல், குடும்ப விஷயத்தில் முன்னேற்றம், நல்ல அதிர்ஷ்டங்கள் இந்த மாதம் தேடி வரும் கடகராசிக்காரர்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம். இப்போ கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று இந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வருங்க. இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரிங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மூணு, நாலு, அஞ்சு, ஆகஸ்ட் எட்டு, ஒன்பது, அதே போல் ஆகஸ்ட் பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, ஆகஸ்ட் இருபத்தாறு, இருபத்தேழு, ஆகஸ்ட் முப்பது, முப்பத்தொன்று இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் கடகராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ண. நன்றி, வணக்கம்.